ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா வயிறு நிறைய சாப்பிடணும் அப்படின்னு வந்து கிடையாது. சாப்பிட்ற சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கணும். அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். சாப்பிட்ற சாப்பாடு ஆரோக்கியமாக இருந்தால் தான் நோய் நொடி இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்பத்திரிக்கு போகாமல் நம்ம எவ்வளோ வருஷம் வாழ்கிறோமோ அவ்வளோ வருஷம் நம்ம வந்து சந்தோஷமாக வாழ முடியும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தா எப்போ பாரு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசாக இருந்தாலும் சரி பெரிய வயசாக இருந்தாலும் எப்போ பாரு ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி ஓடிக்கிட்டு இருப்பாங்க. நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு என்னதான் ஆச்சு, எப்போ பாரு ஆஸ்பத்திரி ஓடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னா நல்ல ஒரு வந்து ஒரு சத்து ஆரோக்கியமான ஒரு உணவுல சாப்பிடணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாதாம், முந்திரி, அக்ரூடு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சாப்பிடுவாங்க. டெய்லி பாதாம்லாம் ராத்திரியே ஊற வச்சு காலையில் சாப்பிடணும். ஆனால் அவங்களுக்கு ஊற வைக்க வந்து டைம் கிடைக்காது. அதுக்கெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா சில வந்து நடைமுறை வந்து அதுக்கு வந்து நீங்கள் பொடி பண்ணி வச்சுக்கலாம். ட்ரை ஃப்ரூட்லாம் வந்து பொடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா வயசானவுடனே தங்கள் உடம்பு வந்து கவனிக்கல, எனக்கு தான் வயசாகிடுச்சே எனக்கு எதுக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் நீங்கள் வயசானதான் வந்து கண்டிப்பாக நல்ல சாப்பாடு சாப்பிடணும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குழந்தைகள் இருந்தால் அவங்க படிக்கிறாங்க, ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதுக்கப்புறம் பேரம்பதி இப்படி வந்து இருக்கும். அதனால் வயசானாலும் சரி சின்ன வயசானாலும் சரி உங்கள் உடம்பை வந்து பார்த்திங்கன்னா வயசு முக்கியம் கிடையாது. ஆரோக்கியமாக சாப்பிட்டு நோய் நொடி இல்லாமல் வந்து ஆஸ்பத்திரி போகாமல் இருக்கணும். அதுதான் வந்து முக்கியம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் வந்து எப்போவுமே வந்து இருக்கணும். சில பேர் பார்ப்பீங்க எப்போ பார்த்தாலும் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி, சுகரு ப்ரெஷரு அது இது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது வந்து கண்ட கதையை சாப்பிடுவாங்க. நான் எப்போவுமே வந்து சாப்பிடவும் மாட்டேன், ஆஸ்பத்திரி பக்கம் வந்து போக மாட்டேன். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 6 மாதமாக கொஞ்சம் எடை கூடிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமாக அந்த காஃபி டீ வந்து பார்த்திங்கன்னா பிறந்ததுல எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா அது நான் காஃபி குடிச்சிட்டு தான் இருக்கேன். இப்போ அதையும் வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். 10 வயசு எத்தனை வயசு எனக்கு தெரியாது. நான் 10 வயசு வச்சா கூட நான் வந்து அதையும் வந்து நான் இப்போ ஸ்டாப் பண்ணிட்டேன். காஃபி டீ அது பால் இது காஃபி டீயும் அதையும் ஸ்டாப் பண்ணிவிட்டு இப்போ அதுவும் வந்து சாப்பிட்றதில்ல. இனிப்புகள் வந்து சாப்பிட்றதில்ல. இப்படி வந்து சாப்பிட சாப்பிட கொஞ்சமாவது கட்டுப்பாடாக வச்சா தான் வந்து நம்ம இருக்கும். இப்போ வந்து அதுக்கு உலர் பழங்கள் நிறைய இருக்குது. பாதாம் வந்து இருக்குது உங்களுக்கு பாதாம் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி டெய்லி வந்து ஊற போட்டு ராத்திரியே ஊற போட்டு காலையில் சாப்பிட்றது கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் பாதாம் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முந்திரி அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வறுத்து வச்சுக்கோங்க. நான் அப்படி தான் வந்து வச்சுருக்கேன். பாதாம் முந்திரி அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி சாப்பிட்றவங்களா இருந்தால் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எண்ணெயெல்லாம் ஊற்றாதீங்க, கெட்டு போயிடும். அப்படியே கொஞ்சம் நல்லா வறுத்துருங்க. பாதாம் முந்திரி வறுக்கும்போது கூடவே வந்து பார்த்திங்கன்னா அந்த பொரிகடலையும் சேர்த்து வந்து வறுத்துருங்க. வறுத்துட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து வறுத்து அதை ஆற வச்சுருங்க. என்னெல்லாம் சாப்பிட்றீங்களோ வந்து பார்த்திங்கன்னா வறுத்து வச்சு அதை எல்லாத்தையுமே வந்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. நைட்டு வந்து நீங்கள் பால் குடிப்பீங்கல்ல, குடிக்கும்போது அந்த பொடியை ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு சாப்பிடுங்க. டெய்லி சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியம் வந்து கிடைக்கும். உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வரும். சாப்பிட்ற சாப்பாடு ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது தெரிஞ்சால் மறக்காமல் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து இந்த சேனலில் நிறைய மோட்டிவேஷன் வீடியோக்கெல்லாம் வந்து போட்டிருக்கேன். மறக்காமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.